செய்வினை அறிக்கை. வீட்டு காவல் பண்ணி பூசணிக்காயை கட்டி தொங்க விடுவார். அவர் என்ன சொல்லுவாருண்டா, அந்த பூசணிக்காய் எப்ப பொத்து அவிஞ்சி பழுதாயி தண்ணி வெளியில வருதோ அப்போ உங்களோட வீட்டுக்காரோ சூனியம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். சூனியம் செய்யாட்டி அப்படியே இருக்கும்னு அனுப்பிவிட்டுருவான். நம்முடைய ஆக்களும் அடிக்கடி போய் பூசணிக்காய் அப்பா நல்லா இருக்கிறாப்பா அப்படியே. வேற வீட்டுல ஓதுற துவா, வீட்டுல சூரத்துல் பக்ரா, என்ன வீட்டுல ஒரு இஸ்லாம், வீட்டுல குர்ஆன் ஓதுற, அதெல்லாம் கிடையாது. பூசணிக்காய் இப்ப பாக்குற பொக்கல்ல அப்பா நல்லா இருக்கிறாப்பா வீடு. நான் கேட்கிறேன், இந்த பூசணிக்காயை ஏன்டா கட்டுறீங்க? அதுதான் எவ்வளவு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். பழுதாகாம காய் தொங்குமெண்டா சுரக்காய கட்டு பாப்போம் விளையாட்டு எத்தனை நாளைக்கு உண்டு. அது என்ன பூசணிக்காயை கட்டுறது? பூசணிக்காயை கட்டி தொங்க விட்டா அது அப்படியே இருக்கும். இந்த கட்ட விட்ட பரிசாரிக்கு காசு தேவைப்பட்டா மழையா கிடக்கு, சரியான வெள்ளமாரிக்கு சனம் குறிசாத்திரம் பார்க்க வருது இல்லை, செலவுக்கும் காசு இல்லாட்டி இரவோட இரவா ஒரு சிரஞ்சியில மண்ணெண்ணெய் எடுத்துக்கு போய் பூசணிக்காய்க்குள்ள அடிச்சு விட்டுருவான். அடுத்த நாளைக்கு அது பொத்து வடியும். ஆஜியார் வருவார். வந்தோடனேயே உங்களுக்கு ஒரு வகை வந்துட்டு உங்களோட பூசணிக்காய் பழுதாயிருக்கணுமே, அடிச்சதே நீதானே, சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? ஓ மசரத்தம்மா காசை ரெடி ஆக்குங்கோ, வேற ஒன்றும் இல்லை. வளவுக்கு சூனியம் எடுக்கணும், நடுவீட்டுக்கு தோண்டி சூனியம் எடுக்கலாம். இந்த சூனியத்தை எல்லாம் வச்சு வச்சு எடுக்கிறல, எடுக்கும் போதுதான் வைக்கிறதே. உங்களோட வீட்டுல அநியானம் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? நீங்க கட்டின வீட்டுல டைல்ஸ உடைப்பான். எவ்வளவு ஆசையா டைல்ஸ் வேண்டியிருப்பீங்க. உங்களோட வீட்டுக்கு வந்து இந்த இடத்த உட அப்படியேம்மா டைல்ஸ உடைச்சு குருத்து மண் அள்ளி மடு தோண்டிட்டு இருக்கக்குள்ள அதுக்குள்ள இருந்து ஒரு சூனியம் எடுத்து தருவான். அது அப்ப வச்சு எடுத்ததுதான். அதெல்லாம் ஒரு பெரிய படிப்பு விளங்கிட்டா. அப்ப இதை நம்புறான். இதை ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், வெள்ளிக்கிழமையில ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். 50 வருஷம் 10 20 30 வருஷத்துக்கு முன்ன கட்டின வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சூனியத்தை எடுத்து கொடுத்திக்கான். இந்த வளவுக்குள்ள ஆரம்பத்துல வச்ச சூனியம் சொல்லிட்டு 1 லட்சம் ரூபாய் வேண்டிட்டான். இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னால வச்ச சூனியம் சொல்லிட்டான். வீடு கட்டியே ஒரு 30 வருஷத்துக்கு மேல வைத்தான். போத்தலையும் கொடுத்து போட்டு 1 லட்சம் ரூபாய் காசு வேண்டி அவன் பஸ்ஸில் போயிட்டான். வெரைட்டிக்கு போய் பஸ்ஸை மறைச்சு பிடிச்சி ரோட்ல வச்சே அடி அடியா அடிச்சு வைக்கானுகள். என்னடாண்டா அவன் வச்சு எடுத்த போத்தல்ல லேபலை கவனிக்காம போட்டிருக்கான். அது ஒரு மருந்து போத்தல், எக்ஸ்பயர் டேட் 2012 போட்டிருக்கு. உற்பத்தி 2011, எக்ஸ்பயர் டேட் 2012. அவட பாவி பயலே, 30 வருஷத்துக்கு முன்னே எப்படிடா 2011 உற்பத்தி செய்த?
பிடிச்சி வெளுவளன வெளுத்து விட்டான் ஒரு மௌலவிய. இப்படி எல்லாம் நடக்குது. அப்பதான் வச்சு எடுக்கிறது, அப்பதான் வச்சிருக்கு பிராடு பண்றாங்க. அதே மாதிரி மந்திரிக்கிறது, அதே மாதிரி தான் மந்திரிக்கிறது. துவா ஓதுறது இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவாக்கள். அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க இஸ்லாத்துக்கு முன்ன மந்திரிக்கிற குடும்பம், இஸ்லாத்துக்கு வந்தாச்சு, துவா ஓதலாமா என்று கேட்கறாங்க. கேட்டதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க ஓதுற துவாக்களை எல்லாம் ஒருக்கா எனக்கு ஓதி காட்டுங்கிறாங்க. துவாக்கள் எல்லாம் ஓதி காட்டப்பட்டது. அதை கேட்டுட்டு சொன்னாங்க, தாராளமா இந்த துவா எல்லாம் நீங்க ஓதலாம், இதை மந்திரிக்கலாம், இதுல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வாசகங்கள் இல்லைன்னாங்க. அப்ப ஷிர்க்குடைய வாசகம் இல்லாட்டி துவா ஓதலாம். ஷிர்க்குடைய வாசகம் இருக்கா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரிஞ்ச மொழியில அது இருந்திருக்கணும். அப்ப அரபுன்னா அதை ஒரு ஆலிம் சாக்கிட்ட ஓதி காட்டணும். அப்ப அவருக்கு அரபு தெரியும். இன்னைக்கு ஓதுறவனுக்கும் கருத்து தெரியா, உள்ள முன்னுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற பிள்ளைக்கும் கருத்து தெரியா. சுலாம் பிரகதம் கஸ்வர்ணம் சுவாய் சுஃபண்டா யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? எரி எரி திரி திரி அடங்க பிரகாச சுபான் கட்டு இந்த கட்டு கல்லா சு என்னடா சொன்ன? Right. 1 2 3 4 5 6 7 8 9 10 சு. இது என்ன தெரியுமா? ஜெர்மன் லாங்குவேஜ்ல 1 2 3 இது. ரைட்டா? டொச்சில 1 2 3 4 5 5 6 7 8 9 10 ஏண்டா 1 2 3. ஜெர்மன்ல போய் சொல்லித்தாடா, இதை ஓதியே பொழைச்சிடலாம்னு ஜோக்குக்கு சொன்னேன். இது நமக்கு தெரியாது. தமிழ மந்திரம், தமிழ மந்திரம். அகத்தை கருத்து புறத்தை வெளுத்திருந்த உலகத்தை நிறை தகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திடி என்ன என்ன எங்க நம்ம பின்னணி பெருமான எல்லாராசுவாய் சு. தமிழ் தான். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும் எனக்கு? என்ன தெரியும்? ஆக மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஓதுறோம் என்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களை சொல்லி தந்தாங்க. அல்லாஹும்ம ரப்பனா சதிஹிபில் பஸ் வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிர் சகமா. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, மனிதர்களின் இரட்சகனே, நோயை குணப்படுத்துங்க. நோயை குணப்படுத்துபவன் நீதான், நீ இல்லாமல் யாரும் நோயை குணப்படுத்த முடியாது. இவருக்கு முன்பு எந்த ஒரு நோயின் அடையாளமும் இருந்தவாறு இல்லாமல் நோயை குணப்படுத்தி விடு. இதுதான் துவா. பிஸ்மில்லா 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 3 தரம். அஸ்அலுல்லாஹ் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் ஐயஷ்ஃபி. மகத்தான இறைவனை கேட்கிறேன், மகத்தான அரிசின் இறைவனை கேட்கிறேன், உன்னை குணப்படுத்த. 7 தரம் ரசூலுல்லாஹ் துவா கேட்க சொன்னாங்க. அப்ப கருத்து வழங்கணும், இல்லாட்டி தமிழ துவா கேட்டுட்டு போகலாம். இது ஒருத்தன்ட்ட போய் அவன் என்ன ஓதுறான்னு தெரியாது. இந்த கட்டு சுவாய்.
ஆந்த கண்ணூர், ஆண்டி கண்ணூர், சித்தாங்கண்ணூர், சின்ன கண்ணூர், பெரிய கண்ணூர், ஊர் கண்ணூர், ஊரார் கண்ணூர், சுத்தின கண்ணூர், சுத்தாத கண்ணூர், எல்லாம் சுத்தி உங்க தலையை சுத்தி வெளியில போய் கடவாய் வாய் சுப்பம். என்னடா என்ன சின்னத்தனமா இல்லை இது? இதெல்லாம் ஒரு துவா. என்ன நடந்துகிட்டு இருக்குது சிந்திச்சு பாரு. அப்ப அப்படி இல்லாம ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவாவை நாங்க ஓதணும். அந்த துவாவையும் நாங்க ஆளுக்குத்தான் ஓதணுமே தவிர ஆள் பருகிற தண்ணிக்கு ஓதுறது கிடையாது. தண்ணிக்கு ஓதுறதா? ஒரு நபித்தோழர் தண்ணி குடிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க, ஊதினாங்க, தண்ணியில தூசி கிடந்ததை ஊதி தள்ளினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தண்ணியில ஊதாதீங்க. அந்த சஹாபி சொன்னார், தூசி கிடக்குது யார சொல்லலாம், தூசியை கழித்து கொட்டுங்க என்றாங்க. அப்ப நம்ம ஊரு மாதிரி இல்லை, நம்ம ஊர்ல ஒரு போத்தல தூக்கி வீசினாலும் இன்னொரு போத்தல தண்ணி இருக்கு. அங்க தண்ணிக்கு ரொம்ப பற்றாக்குறையான ஊரு சவுதி அரேபியா, தண்ணிக்கு பஞ்சம். அந்த பஞ்சத்திலையும் குடிக்கிற தண்ணியில அவனே ஊதக்கூடாது, கழித்து கொட்டணும். இஸ்லாமிய மார்க்கம் ஆரோக்கியத்தை பற்றி அப்பவே பேசி இருக்குது. இன்னைக்கு தான் சொல்றான், ஒரு மனிதனுடைய சுவாசத்தில் மூக்குல வார காற்றில், வாயில வார காற்றில் சிறிய நுண்ண பாக்டீரியாக்கள் இருக்கிறது. அது உள்ளே இருக்கும் வரைக்கும் நமக்கு நல்லது. வெளியில் வந்து காற்றில் உள்ள பாக்டீரியாவோடு தாக்கம் செலுத்திவிட்டு மீண்டும் உள்ளே போனால் அது நமக்கு ஆபத்து. என்ற எச்சில் என்ற வாய்க்குள்ள இருந்தா எனக்கு நோய் இல்லை, அதை துப்பிட்டு நாம் இருச்சாலும் பிரச்சனை, அதை துப்பிட்டு நாம் இருச்சாலும் பிரச்சனை. ஏன்னா வெளியில இருக்கிற பாக்டீரியாக்களோட அது தாக்கம் அடைஞ்சு நோயாகுது. ரசூலுல்லாஹ் தான் செஞ்சாங்க, நீ குடிக்கிற தண்ணியில நீ ஊதாதன்னாங்க. இன்னைக்கு அப்படியா? அசரத் கொஞ்சம் தண்ணி ஓய்த்தாங்க பிள்ளைக்கு வகுத்து வலி என்று கொடுத்தா அந்த ஆளு கொட்டா விட்டு கொட்டா விட்டு ஓதி ஓதி முக்கா கிளாஸ் தண்ணியை முழு கிளாஸ் ஆக்கி விட்டுருவான். ஏனென்றா மந்திரிச்சு ஊதுறதுக்கு ஒரு முறை இருக்குது. சும்மா ஊதுறது, மந்திரிச்சு ஊதுறதுக்கு அந்த மந்திர புத்தகத்துல ஒரு டெக்னிக் இருக்கு. உமிழ் நீரோடு சேர்த்து காற்றும் போனால் அதான் மந்திரம். இப்ப கைய வச்சா தெரியும், தூவனம் பறக்கும். இப்படி ஓதினா முக்கா கிளாஸ் தண்ணி முழு கிளாஸ் ஆகாதா? ஆகும். ஆனா இவர நோயெல்லாம் தண்ணியில வந்தாச்சு. இதை கொண்டு போய் பிள்ளைக்கு குடிக்க கொடுங்க, குடலுக்கு நோய் போட்டு முகத்தை கொஞ்சம் கழுவுங்க, வெளியிலையும் பரவட்டும். இல்லைங்கிட்டா உங்க கூட உம்மானிப்பா இவக்கும் கொஞ்சம் கொடுங்க, சனியன் சாகட்டும். இப்படி வீட்டுல இருக்கிறார்கள் எல்லாருக்கும் நோயை பரப்புறது தண்ணி ஓதுறது. தண்ணி ஓதுறது இது பரவாயில்ல, கொஞ்சம் பேர் தோட்டம் பழத்தை வேண்டிக்காங்க, அதை கொஞ்சம் ஓய்த்தாங்க. என்னடா நீங்க நல்லா வாழ விருப்பமே இல்லையா உங்களுக்கு?
எவ்வளவு அநியாயம் பண்ணிட்டீங்க. ஒரு ஒடியனுக்கு ஓதல் ஏறுது இல்லையா? ஒரு ஒடியனுக்கு ஓதல் ஏறுதுல எத்தனை வருஷமா ததிரிச்சு குருவானா கிழிச்சி கிழிச்சி கிழிச்சிக்கான் ஓதுறான் இல்லை. கடைசியில பாருங்க, எங்கட ஷேகு நாயகம் தங்கள் பாப்பா கிட்ட கொண்டு போனோம், அதோட ஓதினவன் 30 திசை முடிச்சுட்டான் ஆச்சரியமா ஒரு ஆள் சொல்றார். என்னடா இது, என்ன மந்திரடா? அந்த தம்பியை கூப்பிட்டு பாப்பா என்னடா செஞ்சார் அப்படியேண்டா அதனத்தை கேட்பீங்க. இன்னைக்கு ஓதல் ஓடுது இல்லைன்னு சந்து அந்த அசரத்துக்கிட்ட கொண்டு போனா அந்த ஆளு அப்படியே நாடியில கையை போட்டு பிடிச்சி கட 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 கடன்னு ஓதி தொரடா வாயண்டியா. இவன் வாயை தொரடா தூ விட்டான். நான் பாக்கிறேன். பொடியன் முடிவெடுத்தான், சனியன் இனி ஓதாம விட்டோம்டா வாய்க்குள்ள துப்புவான், ஓத வேண்டியதுதாண்டு ஓதிட்டான் அவன். இது.